ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அப்படியே காஜு கத்திலி மாதிரியே இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு முந்திரி பருப்பு கூட போட போகிறதில்ல. இது ஒரு டூப்ளிகேட் காஜு கத்திலின்னு கூட நம்ம வச்சுக்கலாங்க. இது தீபாவளி ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு அரை கப் சர்க்கரை போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ அரை கப் எடுத்திங்கன்னா கால் கப்பு தண்ணி நம்ம ஊற்றிட்டு நம்ம வந்து அதை நல்லா ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து பாகு எடுத்துக்கணுங்க. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக செஞ்சாலும் ஓகே. அப்படி இல்லைனாக்கா நான் ஃபஸ்ட்டு மைதா மாவு ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு மைதா மாவு ரெடி பண்ணிவிட்டு நான் நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப் செஞ்சுட்டேங்க. நீங்கள் வந்து எதை வேணாலும் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான் அரை கப் சர்க்கரைக்கு கால் கப் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா அதை வந்து அந்த கிரானுல்ஸாக இருக்கிறத வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பாகு எடுக்கணும். பாகு வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு கம்பி பதம் கண்டிப்பாக வரணும். இப்போ நான் போடுறது ஏலக்காய் தூளுங்க. இது வந்து நான் இப்போ வீடியோவுக்காக கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். நான் ஏற்கனவே செஞ்சது செஞ்சிட்ருக்கும்போது செஞ்சு முடித்த உடனே பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. ஒரு நாலஞ்சு பீஸ் தான் மிச்சம் இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி வந்து நல்லா நமக்கு வரும் அப்படிங்கிறத. ஒருவேளை பாகு நீங்கள் சரியான இந்த கம்பி பதம் எடுக்கலை அப்படின்னாக்க ரொம்ப அல்வா மாதிரி குழ குழன்னு இருக்கும். நீங்கள் இந்த பாகு பதம் பார்க்குறதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு கம்பி பதம் வரணும். அதே மாதிரி கொஞ்சம் முத்தி போய் ரெண்டு ப கம்பி பதம் இந்த மாதிரி அதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெ ஸ்டெப்புக்கு போயிடுச்சு பாகுனாக்க மாவு மாதிரி அப்படியே நம்ம மைதா மாவு போடுறோம்ல, அது அப்படியே பவுட்ரு ஃபார்ம்லேயே உங்களுக்கு உதிர்ந்து தான் கொட்டுமே ஒழிஞ்சு அந்த பர்ஃபி மாதிரி கட் பண்ணவே முடியாது உங்களால். அதனால் அந்த பாகு மட்டும் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம தொட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா கரெக்டாக ஒரு கம்பி வரும் அப்படியே. இப்போது நான் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. மைதா மாவு ஒரு கப் எடுத்தோம்ல, அதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கோங்க. நெய் அப்படி இல்லை நெய் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வ வனஸ்பதியில் கூட செய்யலாங்க. ஆனால் நம்ம நெய் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் நெய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம அதில் இந்த மைதா மாவை நல்லா வந்து வா வாசனை வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகள் மாதிரி இருக்குது. இது நீங்கள் மேலும் நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னாக்கா அது நல்லா ரவா பதத்துக்கு வந்துருங்க. நல்லா அப்படியே உதிர் உதிராக வர ஆரம்பிச்சிடும். நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபி சீக்கிரமாக செட் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஈ இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா ஈஸியான ஒரு ரெசிபி. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அப்படியே ப டேஸ்ட்டுமே உங்களுக்கு காஜு கத்லி மாதிரியே இருக்கும். நம்ம இதே போல் ஏற்கனவே பாதாம் அல்வா ஒன்று செஞ்சு போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதையும் பாருங்கள். அதுவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் பாதாம் அல்வா மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்மளோட செலவு வந்து கம்மியாக இருக்கும்.
சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டோம். நல்ல வாசனை வரணுங்க. ஏன்னா நம்ம இதுக்கு வந்து வெறும் பாகில் தான் போட்டு இதை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண போகிறீங்க. அதனால் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த கிளறிக்கிட்டே இருங்க ஸ்டவ்வில் வச்சுட்டு. நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் செய்யணும். இல்லைன்னா டக்குன்னு வந்து அப்படியே தீஞ்சு போன மாதிரி ஒரு மாதிரி கலர் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகிடும். அதனால் பார்த்து பக்குவமாக நம்ம வந்து சிம்மில் தான் வச்சு இது மட்டும் செய்யணுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம வந்து இதை தனியாக ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாகு வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் ஒருவேளை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்டெப்பை செஞ்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாகு ரெடியாக இருக்குல்ல, இப்போ அதில் வந்து நான் இந்த பவுடரை அப்படியே வந்து போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இப்போ வந்து நான் ஸ்டவ்வில் வைக்கல பாருங்கள், கடாய் வந்து கீழே இருக்குது. கவுண்டர் டாப் மேலே தான் நான் வச்சு இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம அந்த பவுடரை வந்து அந்த பாகில் போட்ட உடனே நம்ம கீழே இறக்கி வச்சிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போது நெய் தடவுன ஒரு பிளேட்டில் நான் வந்து இப்போ இந்த மாதிரி உருட்டு பக்குவம் வருது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டு பக்குவம் வந்துச்சுன்னா தான் நமக்கு நல்லா காஜு கத்திலி மாதிரி ஷேப் போடுறதுக்கு வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். கையிலெல்லாம் ஒட்டக்கூடாதுங்க, நல்லா இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அல்வா கன்சிஸ்டன்சிலேயே போயிடும். இப்போ நான் இது ஏற்கனவே செஞ்ச ஒரு பேட்ச் வந்து வச்சுருந்தேன். அதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.